இனிய நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல். தேவன் நல்லவர். இந்த நாளிலும் தேவன் உங்களுக்கு நன்மை செய்கிற கர்த்தராயிருக்கிறார். ஆண்டவர் உங்களோடு பேசுவாராக. நீங்க எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்களா? தேவன் அந்த சமாதானத்தை, அந்த சந்தோஷத்தை, விடுதலையை உங்களுக்கு கொடுத்து உங்களை எப்பவுமே தைரியப்படுத்த அவர் வல்லமை உள்ள கர்த்தராயிருக்கிறார். இந்த நாளிலும் அவருடைய வசனம் உங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக உங்களை உற்சாகப்படுத்த போகிறது. நாங்கள் தியானிப்போமா? யாத்திரையாகம புஸ்தகம் 23வது அதிகாரம் 20வது வசனம் சொல்கிறது, வழியில் உன்னை காக்கிறதற்கும் நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தலத்திற்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்பதாக அனுப்புகிறேன் என்று சொல்லி வேதத்திலே நாங்கள் பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, தேவன் நமக்கென்று ஒரு இடத்தை நியமித்து வைத்திருக்கிறார். அதுதான் யோபு சொல்கிற பொழுது சொல்கிறார், தேவன் செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைபடாது என்பதாக. தேவரீர் சகலத்தை நீர் செய்ய வல்லவர், நீங்க செய்ய நினைக்கிறது ஒரு நாளும் தடைபடாது என்று பக்தன் யோபு சொல்கிறார். தேவன் நமக்கென்று ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் அநேகமாய் இருக்கிறது. இந்த ஆசீர்வாதத்தை யாரும் பறிக்கவோ தடுக்கவோ அதை கெடுக்கவோ நம்மிடத்தில் இருந்து பிரிக்கவோ ஒருவராலும் முடியாது என்பதுதான் அசைக்க முடியாத உண்மையாய் இருக்கிறது. சில சந்தர்ப்பத்திலே நாங்கள் கேட்கிறோம், ஆண்டவரே நீங்க வாக்கு பண்ணினது இது நிறைவேறுமாப்பா, இது நடக்குமா, இந்த காரியங்கள் கைகூடி வருமா என்று சொல்லி நாங்கள் யோசிக்கிறோம். நாங்கள் சில நேரத்திலே சிந்திக்கிறோம். நாங்கள் அவைகளை விசுவாசிக்காமல் போய்விடுகிறோம். ரொம்ப தப்புங்க. அன்பு பிள்ளையே, நீ ஆண்டவருடைய சமூகத்திலே இருக்கிறாய் என்றால் உன் தாய் உருவாக்கும் முன்னே, உன்னுடைய தாயே உருவாக்கும் முன் உன்னை குறித்து அவர் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். உனக்கு பெயர் சூட்டப்படல, ஆனா உன்னை குறித்து தேவனுக்கு ஒரு தரிசனம் இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில அவர் வெளிப்பட வேண்டிய காரியங்கள் வைத்திருக்கிறார். உன்னை கொண்டு அவர் செய்கிற காரியங்கள் பயங்கரமானவைகள், அவைகள் எல்லாம் ஆச்சரியமானவைகள். நினைச்சு கூட பார்க்காத அளவிற்கு தேவன் உங்கள் மூலமாய் வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக தேவன் ஒரு தீர்மானத்தை அவர் வைத்திருக்கிறார். அவர் ஆயத்தம் பண்ணினதை அவர் செய்து முடிப்பார். பாருங்களேன், இஸ்ரவேல் மக்களை காப்பதற்கு முன்பதாக அங்கே எகிப்திற்கு யோசேப்பு கொண்டு போகப்படுகிறார். எவ்வளவு ஆச்சரியம்! தம்முடைய பிள்ளைகளை போஷிப்பதற்காக, தம்முடைய பிள்ளைகளுக்கு ஜீவரட்சணை செய்யும்படியாக, தம்முடைய தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களை ஆதரிப்பதற்காக, அவர்களை குறைவின்றி போஷித்து வழிநடத்துவதற்காக தேவன் எல்லாவற்றையும் ஆயத்தம் பண்ணுகிறார். உண்மையிலேயே நம் தேவ சமூகத்தில் சில நேரங்களிலே தேவனுடைய வார்த்தையை தியானிக்கிற பொழுது நான் ஆச்சரியப்பட்டதுண்டு. தேவனுடைய ஆயத்தங்கள் எவ்வளவு அழகானவைகள், எவ்வளவு மகிமையானவைகள், எவ்வளவு மகத்துவம் நிறைந்தவைகளாய் இருக்கிறது. பாருங்களேன், தேவன் ஆயத்தம் பண்ணி ஒரு காரியத்தை திட்டம் பண்ணி அவர் வைத்திருந்தார் என்றால் அதை செய்ய தேவன் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். சில நேரத்தில் நம்ம முந்தி அவசரப்படுகிறோம். இது எனக்கு இப்பொழுதே கிடைத்து விட வேண்டும், இது இப்பொழுதே நம்மளுக்கு அது அங்கே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாங்கள் அவசரப்பட்டு முந்தி நாங்கள் காரியத்தை செய்வதனாலே சில வேளையிலே மனச்சோர்வுகளை நாங்கள் சந்திக்க நேரிடுகிறது. அந்த பிள்ளைகளை இந்த நல்ல நாளிலே தேவன் ஆயத்தம் பண்ண இடத்திற்கு உன்னை கொண்டு போய் சேர்ப்பார். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு திட்டம் வைத்திருந்தார். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு உயர்வுக்கு நேராக தேவன் நடத்த வேண்டும் என்ற ஒரு தீர்மானம் வைத்திருந்தார். அவர் ஏற்ற காலத்தில் உங்களை கொண்டு போய் அங்கே அந்த இடத்திலே சேர்ப்பதற்கு அவர் வல்லமை உள்ள கர்த்தராய் இருக்கிறார். இதற்கு நீ குறுக்கு வழியை கையை நாட வேண்டிய அவசியம் இல்லை, கையாள வேண்டிய தேவையும் இல்லை. தேவன் குறித்த நேரத்தை காலத்தை குறித்ததை அவர் உனக்கென்று வைத்திருக்கிறதை யாரும் பறிக்க முடியாதுங்க, யாரும் கெடுக்க முடியாது, யாரும் தடுக்கவும் முடியாது. இதுதான் உண்மை. யோசேப்பை தேவன் பாருங்களேன், அந்த எகிப்தியனுக்கு அங்கே விற்றா, அந்த இடத்திலே சிறையிருப்பு வந்தது. ஆனால் யோசேப்பு அதிகாரியாய் இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய தீர்மானம். அந்த அதிகாரியாய் இருந்து அந்த காரியங்களை சேகரித்து அந்த மக்களை போஷிக்க வேண்டும் என்பது யோசேப்புடைய வாழ்க்கையிலே தேவன் வைத்திருந்த திட்டம். அதுதான் இவ்வண்ணமாய் வார்த்தை சொல்லுகிறது, தேவன் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அது அவனை புடமிட்டதா. தேவனுடைய வசனம் நம்மை புடமிடுமுங்க, நம்மை அது சுத்தம் பண்ணும், நம்மை அது சுத்திகரிக்கும். அந்த வார்த்தையானது என்னோட வாழ்க்கையில பெரிதான ஒரு உயிர்ப்பித்தலை கொண்டு வர இன்றைக்கும் வல்லமை உள்ளதாயிருக்கிறது. யோசேப்பு யோசித்தார், சிறைச்சாலையில என்னை விடுவிக்க யார் இருக்கு, என்னை இந்த சிறைச்சாலையிலிருந்து மீட்டுக் கொள்ள யாரால முடியும் என்று யோசித்திருப்பார். ஆனா தேவன் அவரை விடலைங்க. அந்த சிறையில் இருந்து தேவன் கொண்டு வந்தார். யோசேப்பு எதிர்பார்த்த மனிதன் அவரை காப்பாற்றல, அந்த பான பாத்திரக்காரன் அவனை உயர்த்தேல. தேவன் அவரை ஏற்ற காலம் வருகிற பொழுது, ஏற்ற நேரம் வருகிற பொழுது அவரை தானாய் அந்த இடத்திலிருந்து கொண்டு வந்து தம்முடைய மக்களுக்கு ஆதரவு செய்வதற்கு, தம்முடைய மக்களை பராமரிப்பதற்கு தேவன் திட்டம் பண்ணினார். இதுதான் தேவனுடைய செயலாக இருக்கிறது. அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கும், நம்முடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்டது, நம்முடைய எண்ணங்களுக்கும் யோசனைகளுக்கும் மேலாக கிரியை செய்யக்கூடியது. அன்பு பிள்ளையே, இன்றைக்கும் நீ ஆயத்தம் பண்ணின ஸ்தலத்திற்கு உன்னை கொண்டு போய் சேர்ப்பார். நீ அவசரப்படாதீங்க. ஆண்டவர் என்னை கண்டு கொள்ளலையே, ஆண்டவர் இந்த காரியத்தை வாய்க்க பண்ணல, ஆண்டவர் என்னை கைவிட்டாரோ என்று சொல்லி நீங்க ஒரு நாளும் யோசிக்க வேண்டிய தேவையே இல்லை. அவரை நோக்கி பாருங்க. அவரை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள், அவர்களுடைய முகங்கள் வெட்கம் அடையவில்லையா? அவரை நோக்கி பார்க்க ஆயத்தமா? இந்த காலையில உங்களோட பயணத்தை தொடர போறீங்களா? நல்ல ஒரு வேலைக்கு நீங்கள் ஆயத்தமாய் கொண்டிருக்கிறீங்களா? ஏதோ ஒரு முயற்சியில முன்னேறுவதற்கு நீங்க தொடர்ந்து தேவ சமூகத்துல பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? தேவன் அந்த காரியத்தை பார்க்கிறார். உங்களை பார்க்கிலும் உங்கள் மேலே அதிக கரிசனை கொண்டவர் என் ஆண்டவராய் இயேசு. உங்களோட காரியங்களை எல்லாம் அவர் பொறுப்படுத்தி நடத்துவார். விசுவாசத்தோடு இருக்கிறீங்களா? நம்பிக்கையோடு அவரை நோக்கி பார்க்கிறீங்களா? நான் உங்களுக்காக மன்றாட போடுறேன். கல்வியில் ஒரு உயர்வு தேவையா? பிசினஸ்ல ஒரு ஆசீர்வாதம் தேவையா? குடும்பத்தில் ஒரு நன்மை தேவையா? உங்க வாழ்க்கையில எந்த பகுதியிலும் எந்த பாகத்திலும் ஒரு உயர்ச்சியும் வளர்ச்சியும் தேவை என்று நீங்கள் எண்ணுகிறீர்களோ அந்த பகுதியிலே அவர் கிரியை செய்ய இன்றைக்கும் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அவரை நோக்கி பார்க்கலாமா? நான் உங்களுக்காக மன்றாடட்டும்.
சர்வ வல்லமை உள்ள நல்ல ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகள் உம்மை நோக்கி பார்க்கிறார்கள். உம்மை நோக்கி பார்க்கிறவர்களுக்கு ஆண்டவரே நீர் அற்புதம் செய்கிற ஆண்டவர். நீர் உம்முடைய பிள்ளைகளை கனம் பண்ணி காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். தேவன் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.